ரப்பி சிதினி இல்மா. இம்மாநாட்டுக்கு கதாநாயகனாக வீற்றிருக்கின்ற எங்களுடைய ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர், முன்னாள் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பாட்டலி சம்பிக்க ரணவக்க சார் அவர்களை விழித்தவனாக, இந்நிகழ்விலே கட்சியின் ஆதரவினை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி ஆங்காங்கே இருந்து வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சியின் அபிமானிகளையும் இந்த இடத்திலே நான் விழித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஆய்பவர். நாங்கள் கடந்த காலங்களிலே நாங்கள் பட்ட துயரங்களை எல்லாம் நாங்கள் மறந்துவிட முடியாது. இன்னும் ஞாபகம் ஈட்டிக் கொண்டே இருக்கின்றது. கடந்த காலங்களிலே நாங்கள் போலிலே நின்று கடும் நேர விரயத்தை எல்லாம் நாங்கள் வீணாக்கியவர்களாக ஒவ்வொரு வெருடைய வாழ்க்கையிலேயும் இந்த விலையேற்றம் இன்று வாழ்வாதாரத்தினை ஒரு சிக்கலுக்குள்ளாக்கியதாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே எங்களுக்காக வேண்டி ஒரு புதியதோர் தலைவர் இந்த கட்சியினுடைய கொள்கையை இளம் தலைமுறையினரோடு இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக வேண்டி இந்த ஐக்கிய குடியரசு முன்னணி ஆரம்பமாக இருக்கின்றது என்பதனை நான் இந்த இடத்திலே உறுதியாக ஆணித்தரமாக இந்த இடத்திலே அடித்து கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கிழக்கு மாகாணத்திலேயும் இந்த ஐக்கிய குடியரசு முன்னணி விரைவிலே எழுச்சி பெறும் என்பதனை இந்த மாநாட்டிலே நான் பிரகடனப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாங்கள் கடந்த கால பிரச்சனைகளை மறுக்கடிக்க முடியாது, யாராலும் மறுக்கவும் முடியாது. நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நினைவுபடுத்தியாக வேண்டும். எத்தனை குளறுபடிகள், எத்தனை விதமான இனவாத பிரச்சாரங்கள், எத்தனை போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட விதங்கள் அத்தனையையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆனால் இன்று அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அனைவரினுடைய தலைமைத்துவ பண்பு மிக்க, அனைவருக்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைமைத்துவத்தின் கீழ் இந்த ஐக்கிய குடியரசு முன்னணி இன்று உருவெடுத்திருக்கின்றது என்பதனை நான் இந்த இடத்திலே ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இதனோடு நாங்கள் பயணிப்பதற்காக வேண்டி இன்று பெருந்திரளான மக்கள் இன்ற மாநாட்டிலே கலந்து கொண்டிருப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. அனைவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கக்கூடிய ஒரு கட்சி, தலைமைத்துவ பண்பாளர்களுக்கு ஒரு சிறந்த இடத்தை வழங்கக்கூடிய ஒரு கட்சியாக இந்த ஐக்கிய குடியரசு முன்னணி இந்த இடத்திலே இந்த மாநாட்டிலே நிரூபித்திருக்கின்றது என்பதனை இந்த இடத்திலே நான் கூறியாக வேண்டும். அதற்கு நான் மீண்டும் மீண்டும் எங்களுடைய தலைவருக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று எங்களுடைய இளைஞர் பொறுப்பாக இருக்கின்ற தீக்ஷண கம்மன்பில் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் இந்த இடத்தை வழங்கியமைக்காக நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். கிழக்கிலே ஆங்காங்கே URF எழுச்சி பெறுகின்றது. விரைவில் அதற்கான எழுச்சி மாற்றம் இடம்பெறும். அது எந்த மாற்றமும் இல்லை என்பதனை நான் இங்கு இந்த இடத்திலே பிரகடனப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த இடத்திலே அனைத்து விதமான சிங்களம், தமிழ், முஸ்லிம் இனத்தவர்கள் இந்த இடத்திலே தேசிய மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக வேண்டி நான் ஓரிரு வார்த்தைகளை சிங்களத்திலே கூறியாக வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே கூறி, பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எனது ஒரு சில வார்த்தைகளை கூறிவிட்டு இந்த உரையினை நான் முடித்து விடைபெறுகின்றேன். මේ රට බංගලෝ තත්ත්වයකට පත්වලා ආර්ථික අර්බුදයක හිරවලා මුලින්ම අපි මේ රට හදන්න ඕනේ. ඒ සඳහා ජාති ආගම ගෝත්‍ර භේදයෙන් තොරව එක්සත් ජනරජ පෙරමුණ සමග එක්ව කටයුතු කිරීමට සියලුම දෙනාම ඉදිරිපත් විය යුතුයි. අපට නායකත්වයේ දීමට විශිෂ්ට කදී ඇති නායකයෙක් ඇත ඉතිරි ඇති ක්‍රියාත්මක කිරීමට සැලැස්මක් තියෙනවා. සැලැස්ම ක්‍රියාත්මක කරන්න අපි කණ්ඩායමක් ඉන්නවා. ඒ කණ්ඩායමත් එක්ක එක්වන්න කියලා මම හැමෝටම ආරාධනා කරනවා. පෞකිය කාල කරපු වැරදි මේ පාරත් කරන්න එපා. තක්සේන්ට අපි මුල් තැන දෙනවා. විශිෂ්ට නායක වයෙක් සමග අත්වැල් බැඳ ගනිමු. අපි එක්සත් ජනරජ පෙරමුණ සමග එක්ව ජාතික ගොඩ නැගීමට කටයුතු කරමු. අපි දිනමු කියා කතාව අවසන් කරමි. ස්තුතියි, නන්රි, වණක්කම්.